அருள் இறைமழை பொழியும் அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் ஏற்றமிகு நிலை கொண்டு நடைபெறும் அத்துணை நல் நிகழ்வுகளும் நல்கலி யுகமாற்ற நிகழ்வுக்காக எனும் அற்புத அருள்நிலை தன்மையோடு நடைபெறும் பூஜை முறை தவ நிலைகள் ஏற்று நடத்தும் அற்புத சிவமகா சித்தனுக்கு அவ்வை யாம் நித்திய ஆசிகள் வழங்கி நற்சபை பொற்சபை ஆதிசிவ சூட்சம நூல் அமர்ந்த அமர்சபை அகத்தியன் கண்டெடுத்த தண்டு கொண்டு அமர்ந்தோன் அவனை அரசனாய் கண்டெடுத்த அகத்தியன் சபை. இச்சபையில் நிலை கொண்டு இறை நிலை கொண்டு அமர்ந்தோன் ஆசானாய் அமர்ந்தோன் அவனை ஆசானாய் நினைவு கூர்ந்து அமர்ந்தோர் யாவரும் அகத்தியனோடு அமர்ந்தவர்கள் என்னும் அற்புத ஆற்றல்தனை பகிரும் சபை. பகிரும் சபை வேல் பகிர்ந்த சபை ஆறுமுகனின் அருவேல் ஆற்றல் கொண்ட திருவேல் சம்கார உயர்வேல் பகிர்ந்த சபை. இனியும் பகிர்ந்து கொண்டிருக்கும் சபை சுவடுமாறா நிலையில் உளமதில் நாடி வருவோர் உளமதில் உயர் நிலை கொண்ட நிலைத்தலம் இதுவென்று இது மட்டும் என்று உணர்வோருக்கு அற்புத ஆற்றல் சபைதனில் இருந்து நிச்சயமாய் நிதர்சனமாய் முழுநிலையாய் சென்றடையும் என்பது ஊர்ஜிதம் உறுதி என்று அவ்வை யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அனைத்து நல் நிகழ்வுகளும் ஒரு நிலை தவறா, ஒரு நாளிகை பொழுது தவறா நினைதலில் நடந்தேறும் ஒவ்வொரு பூஜை நிலைகளும் அது நெறி தவறா அறநெறி தவறா நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதுகளில் அத்துணை நிகழ்வுகளும் நடந்தேறுகின்ற காரண காரியங்களாலும் எவ்வேளை சித்தனும் சீடர்களும் சிவப்பணி ஆற்றும் வேளைகளாக இருந்த பொழுதும் தவநாளிகை பொழுதுகளாக இருந்த பொழுதும் அந்நாளிகை பொழுதுகளையும் அவ்வேளைகளையும் நல் அருள் வேளையாய் மாற்றித் தரும் அற்புத பிரபஞ்ச மகாசபை பிரம்ம முகூர்த்த சபையாக விளங்குகின்றது என்று ஔவையாம் பெருமிதம் பேரானந்தம் நற்பரமானந்தம் கொண்டு நல்லாசிகளை பிரபஞ்ச மகாசபைக்கும் சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகமகிழ்வோடு வழங்குகின்றோம் யாம். சென்ற வேல் செவ்வேல் செம்மை கொண்ட வேல் அவரவர்களை செம்மையாக்கும் வேல் செளிர்நிலை எழில் நிலை ஏற்றமிகு இறை நிலைதனை கற்றுக் கொடுத்து அவர்கள் மூலம் கற்றுவிக்கும் பறைசாற்று நிலைதனை வழங்கும் வேளாய் சென்ற வேல் அதன் பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. அதனோடு அவரவர்கள் இணைப்பணி ஆற்றுகின்ற பொழுது அது இணையில்லா சிவப்பணியாக விரிவடைந்து அவர்களுக்குள் அது பணியாற்றுகின்றது என்று ஔவையாம் நல் ஆசிகள் வழங்கி அச்சபை இச்சபை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஔவை கூறும் ஆசி பெறும் சபை, நித்திய ஆசி பெறும் சபை. இச்சபையிலிருந்து எழும் கிளை சபைகள் யாவையும் அற்புத ஆற்றல்தனை பெற்ற சபை, ஆற்றல்தனை பெற்ற சபை என்று ஔவை யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். கிளை சபைதனை நிர்வகிக்கும் நல் ஆசான் நிலை கொண்டோர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானின் தன்மை கொண்டு அவன் நிலை கொண்டு அவன் உயர் ஆற்றல் கொண்டு வளர்வோர் யாவரும் சிந்தைதனில் இவ்வாசான் என்னும் நிலைதனை அடைய நினைந்து வலம் வரும் யாவரும் அற்புதமாய் அது கிளை சபை என்ற பொழுதும் அது பிரம்ம முகூர்த்த பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையே என்று ஔவை யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் யாவருக்கும், கிளைச்சபை ஆசான்கள் யாவருக்கும். இது ஒரு துவக்க ஆசி. இது ஒரு துவக்க ஆசி. யாருக்கு? மகாசபை இலிருந்து சென்ற கிளைச்சபை ஆசான்களுக்கு இவ்வாசி தொடர வேண்டும் எனில், நித்திய ஆசி கிளைச்சபை ஆசான்களுக்கும் தொடர வேண்டும் எனில், அவர்கள் ஆசான்களாய் தொடர வேண்டும், நல்லாசான்களாய் தொடர வேண்டும் என்று ஔவை யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். ஆற்றல் மெலிந்திருக்கும் இச்சபை கண்டோன் இல் சபை கொண்டோன் அருட்சபை கண்டு சபையின் அங்கமாய் இருந்து இல் சபை கொண்டோன் சபையிலிருந்து ஔவை நித்திய ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் சித்தனே.